சிவாய நம. இன்றைக்கி நம்ம ஒரு பழமையான சிவலிங்கத்தை தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே இந்த சிவலிங்கமானது நம்ம வீடியோவில் போட்டிருப்போங்க. ஆமாங்க, இந்த சுவாமி இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சூரை என்ற கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கமானது இருக்குது. இந்த சுவாமி வந்து போர்க்காலத்தில் உடைச்சி விட்டுருக்காங்க. பூமிக்குள்ளே இருந்து மீட்டு எடுத்து சுவாமியை வச்சுருக்காங்க. இந்த சாமிக்கு பதில் வேறு சாமி வச்சு அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணணுங்க. ஆமாங்க, சாமிக்கு உதவிக்காரங்கள் தேவைப்படுதுங்க. சாமிக்கு லிங்கம் வாங்கி தருவாங்க. சுவாமிக்கு உதவணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணலாங்க. நம்ம பழமையான சிவலிங்கம் 800 வருடம் பழமையான சிவலிங்கம் விரைவில் உங்கள் மூலியமாக சுவாமிக்கு பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளது. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிவன் பாதம் தொட்டு பிரம்மாண்டமான பழமையான சிவன் லிங்கத்துக்கு விரைவில் பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உதவி பண்ணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக உதவி பண்ணலாங்க. ஃபோன் போட்டே கேட்டு கூட உதவி பண்ணலாங்க. ரொம்ப பழமையான சிவலிங்கம் விரைவில் உங்கள் சார்பாக திருப்பணியானது நடைபெற உள்ளதுங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும்.